இன்றைக்கி நம்ம ரெண்டு டிப்ஸ் kitchen tips பார்க்க போகிறோம். இட்லிக்கு மாவு அரைக்கும்போது கழுவுன பின்னாடி அரிசிக்கு உளுந்துக்கு மேலே ரெண்டு இன்ச் தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம இங்கே ஆறு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்க போகிறோம். அரிசியும் உளுந்தையும் கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட போகிறோம். பத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரம் கூட வச்சுட்டு அப்புறமா அரைச்சிக்கலாம். அரிசி ஆறு டம்ளர் எடுத்து கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஆறு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து அப்படின்னு போட்டுக்கிறோம். இது கூட அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அடுத்தது ஜவ்வரிசி ஒரு அரை டம்ளர் எடுத்து ஒரே தடவை கழுவணும், இல்லைன்னா கரைஞ்சிரும் தண்ணியில். ஒரு தடவை கழுவிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஜவ்வரிசிக்கு பதில் அவல் கூட சேர்த்துக்கலாம். அவல் கழுவி அரிசி அரைக்கும்போது போட்டால் போதும், முதல்லையே ஊற வைக்க வேண்டியதில்லை. ஊறினதுக்கப்புறமா உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அடுத்தது அரிசி போட்டு அரைச்சிட்டு ஆறுலேருந்து பத்து மணி நேரம் புளிக்க வைங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். வேலைக்கு போகிற லேடிஸ்க்கு இந்த டிப் மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் டிப் என்னென்னா சிக்கன் கழுவுறது. சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்தோடனே ஒரு மூணு தடவை ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாலாவது தடவை கழுவும்போது மஞ்சள், உப்பு, லெமன் கொஞ்சம் போட்டு கழுவும்போது அந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்து கையில் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு பிழிஞ்சிட்டு அந்த உள்ளே இருக்கிற ப்ளட்டெல்லாம் வெளியே வர மாதிரி நல்லா பிழிஞ்சிட்டு கழுவும்போது உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல் இருக்காது. குழம்பு வைக்கும்போது மஞ்சள், உப்பு, லெமனெல்லாம் சேர்க்கறதுனால அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். மறுபடியும் நம்ம ஒரு தடவை தண்ணி ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சிக்கலாம். இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள்.